இதுவரை வக்கிர இயக்கத்தில் இருந்த சனி நவம்பர் 28ஆம் தேதி கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி தனது நேரடி இயக்கத்தை தொடங்கப் போகிறது. சனியின் பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு செல்வம் தேடி தரப்போகிறது, தொழில் வாய்ப்பை தரப்போகிறது, புகழில் முன்னேற வாய்ப்புகளை வழங்கப் போகிறது. அதில் எந்தெந்த ராசிகள் தெரியுமா? ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனியின் நேரடி பயிற்சி நிதி ரீதியாக நல்ல பலனை தரப்போகிறது. நீண்ட காலமாக தேங்கி கிடக்கும் பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. தொழில் நன்றாக நடக்கும், முதலீடுகள் லாபத்தை தரும். சனியின் அருளால் கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ற பலனை பெறுவார்கள். நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவடையும். குடும்ப வாழ்க்கையில் நேர்மறை உணர்வு ஏற்படும். புதிய வேலை கிடைக்கும். பதவி உயர்வும் கிடைக்கும். சனியின் நேரடி பயிற்சி தனுசு ராசிக்கு புதிய வாய்ப்புகளை தரப்போகிறது. பழைய முதலீடுகளோ அரசாங்க திட்டங்களோ தடைப்பட்ட வேலைகளோ இதன் மூலம் நீங்கள் பயனடைந்து கொள்ளலாம். நல்ல காலகட்டம். மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் நேரடி பயிற்சி மிகவும் நன்மை பயக்கப் போகிறது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையப் போகிறது. பழைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட போகிறது. உங்கள் நிதி நிலைமையும் மேம்பட போகிறது. சனியின் நேரடி பயிற்சி கும்பராசிக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். வேலையில் மரியாதை கிடைக்கும், அங்கீகாரம் பெறுவீர்கள். பதவி உயர்வுக்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. முதலீடு லாபகரமாக இருக்கும். சேமிப்பு முடிவுகள் லாபகரமாக இருக்கும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சியினால் எந்த ராசிக்கு சாதகம் என்றால் ரிஷபம், கன்னி, தனுசு, மகரம், கும்பம்.